தமிழகத்தில் பொதுமக்களிடமிருந்து அதிமுக விலகி சென்று விட்டது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறும். உள்ளாட்சி தேர்தல் பற்றி தேர்தல் ஆணையமும் முதல்வரும் முடிவு செய்வார் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ரெட்டியார் சத்திரம் ஊராட்சிக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட குட்டியப்பட்டி, அனுமந்தராயன்கோட்டை, குட்டத்துப்பட்டி, மாங்கரை, புதுப்பட்டி, தொத்துப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் முடிவுற்ற திட்ட பணிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இதில் சுமார் 369.02 லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளுக்கான அங்கன்வாடி மையம், நியாய விலைக்கடை மற்றும் சமுதாய கூடத்தினை திறந்து வைத்தார். மேலும் 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அவலாச்சிப்பட்டியில் புதிய சமுதாய கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் உள்ளாட்சி தேர்தல் குறித்த கேள்விக்கு, உள்ளாட்சி தேர்தல் குறித்து தேர்தல் ஆணையமும் முதலமைச்சரும் முடிவு செய்வார்கள். தேர்தல் ஆணையம் தயார் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்றும் கூறினார். அதிமுக குறித்த கேள்விக்கு, தமிழகத்தில் மக்கள் ஆட்சியே நடைபெறும். மக்கள் எந்த ஆட்சியை விரும்புகிறார்களோ அந்த ஆட்சிதான் தமிழகத்தில் நடைபெறும். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக தமிழக மக்களிடத்தில் இருந்து விலகி சென்று விட்டது. அடுத்த 10 ஆண்டுகளுக்கு தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் நடைபெறும் என்றார். மேலும் சட்ட ஒழுங்கு குறித்த கேள்விக்கு, ஒரு மாவட்டத்தில் நடைபெறும் விபத்து மற்றும் சம்பவத்திற்கு மாநிலம் முழுவதும் பொறுப்பாகாது. தமிழகம் தற்போது அமைதி பூங்காவாக திகழ்கிறது. வெளிநாடுகளிலிருந்து தொழில் தொடங்க ஏராளமானோர் வருகை தருகின்றனர். தவறு செய்பவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பேட்டியளித்தார். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
இந்த இப்போ நிறையா கட்டி திறக்காம இருந்துச்சு. இன்றைக்கி திறப்புலா, அதாவது சுற்றுப்பயணம். மற்ற எதாவது விஷயம் இருக்கா? ஓ ஆமாம்.
உள்ளாட்சி எலெக்ஷன் முடிய பதவி காலங்கள் முடியிற நேரத்தில் இப்போ தற்பொழுது இரண்டு கட்டமாக உள்ளாட்சிகள் நடந்திருக்கு.
ஆமாம்.
முதல் கட்டம் இப்போ முடிய போகுது.
ஆமாம்.
இந்த தேர்தல் முன்கூட்டியே நடக்குமா, இல்லை அந்த மாநகராட்சி நகராட்சிகளோடு சேர்ந்து நடைபெறுமா?
இல்லை, தேர்தலை பொறுத்தளவில் இப்போ இருக்க சூழ்நிலைக்கேற்ப, சூழ்நிலைனா நம்ம வந்து இருக்க, அதுக்கு தேர்தல் கமிஷன் இருக்குது, அதுக்கு தேர்தல் ஆணையம் இருக்குது. அவங்க எப்போ நடத்தலாம்னு சொல்கிறாங்களோ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முடிவு செய்வார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லும், நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டா முதலமைச்சர் முடிவு செய்வார். சந்தோஷம்.
2026ல அடுத்த அதிமுக ஆட்சி தான் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
மக்களாட்சி எப்பயும் தமிழ்நாட்டில் இருக்கும். மக்கள் யார்?